NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருதுளசி பழனி பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஜீ.வி.பிரகாஷ் தயாரித்து ஹீரோவாக நடித்திருக்கும் கிங்ஸ்டன் படத்தின் முன்னோட்ட வெளியீட்டு விழா. G S studios parallel universe pictures இணைந்து தயாரித்திருக்கும் கிங்ஸ்டன் திரைப்படத்தின் முன்னோட்டம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் தமிழில் முன்னணி நட்சத்திர நடிகரான சிவகார்த்திகேயன் அவருடைய சமூக வலைதள பக்கத்தை வெளியிட்டு படக்குழுவினருக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். முன்னதாக நடைபெற்ற முன்னோட்ட வெளியீட்டு விழாவில் தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு, முன்னணி நட்சத்திர இயக்குநர் வெற்றிமாறன், சுதா கொங்கரா, ப ரஞ்சித், அஸ்வத் மாரிமுத்து ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அறிமுக இயக்குநர் கமல் பிரகாஷ் இயக்கத்தில் உருவாகியுள்ள கிங்ஸ்டன் எனும் திரைப்படத்தில் ஜீ.வி.பிரகாஷ் குமார், திவ்ய பாரதி, அழகம்பெருமாள், மேற்கு தொடர்ச்சி மலை ஆண்டனி, சேத்தன் குமரவேல், சபுமோன் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். கோகுல் பினோய் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு ஜீ.வி.பிரகாஷ் குமார் இசையமைத்திருக்கிறார். உரையாடல்களை தீவிக் எழுத, படத்தொகுப்பு பணியை ஷான் லோகேஷ் கவனிக்க, கலை இயக்கத்தை எஸ் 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 மூர்த்தி வடிவமைக்க, அதிரடியான சண்டை காட்சிகள் திலீப் சுப்பராயன் அமைத்திருக்கிறார். கடல் பின்னணியில் ஃபேண்டசி அட்வென்ச்சர் என்டர்டெய்னராக தயாராகியிருக்கும் இந்த திரைப்படத்தை ஜி ஸ்டுடியோஸ் மற்றும் பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் ஆகிய பட நிறுவனங்கள் இணைந்து தயாரித்திருக்கிறது. தினேஷ் குணா கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக பொறுப்பேற்றிருக்கும் இந்த திரைப்படத்தின் அனைத்து பணிகளும் நிறைவடைந்து எதிர்வரும் மார்ச் மாதம் ஏழாம் தேதி உலகம் முழுவதும் திரையரங்கில் வெளியாகிறது. இதைத் தொடர்ந்து இப்படத்தின் முன்னோட்ட வெளியீட்டு விழா சென்னையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் படக்குழுவினருடன் தமிழ் திரையுலகத்தின் பிரபலங்கள் கலந்து கொண்டனர். தயாரிப்பாளர் கலைப்புலிதான் பேசும்போது, கிங்ஸ்டன் படத்தின் முன்னோட்டத்தினை பார்க்கும்போது ஜி பிரகாஷ்குமாரின் கடும் உழைப்பு தெரிகிறது. இப்படத்தை இயக்கிய அறிமுக இயக்குநர் கமல் பிரகாஷுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்றார். ஒளிப்பதிவாளர் கோகுல் பினோய் பேசுகையில், டிஐ படத்தின் படப்பிடிப்பின் போது ஜி பிரகாஷ்குமார் இது போன்றதொரு புதிய ஜானரில் கதையை கேட்டிருக்கிறேன், அதில் பணியாற்றுகிறீர்களா என கேட்டார். கதையை கேட்டு சம்மதம் தெரிவித்தேன். படத்தில் பணியாற்ற தொடங்கும் தருணத்தில் இந்த படத்தின் தரத்தில் எந்த சமரசமும் செய்து கொள்ளக்கூடாது, சர்வதேச தரத்தில் இந்த படைப்பு உருவாக வேண்டும் என அவருடைய விருப்பத்தை தெரிவித்தார். படத்தில் பணியாற்றும் போது ஒளிப்பதிவு தொடர்பான நுட்பங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொண்டவர் என்பதில் இந்த படத்திற்கான புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்றார். அவர் சொன்னது போல் இந்த படத்தில் வி எஃப் எஸ் காட்சிகள், கருவிகள், ஒளியமைப்பு, அரங்கம் என அனைத்து விஷயத்திலும் பெரிய பங்களிப்பை வழங்கினார். இந்த படத்தை தயாரிப்பதுடன் தொடர்ந்து திரைப்படங்களை தயாரிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய லட்சியமாக இருக்கிறது. அதற்காகவும் தொடர்ந்து ஆதரவு அளித்து வருவதற்காகவும் இந்த படத்தில் பணியாற்றுவதற்கு வாய்ப்பளித்ததற்காக அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். கலை இயக்குநர் எஸ் எஸ் மூர்த்தி பேசும்போது, இந்த படத்திற்காக கடலும் கப்பலும் இணைந்த வகையில் பிரத்யேகமான உள்ளரங்கம் ஒன்றை வடிவமைத்து வடிவமைப்பதுதான் சவாலாக இருந்தது. என் மீது நம்பிக்கை வைத்து இந்த வாய்ப்பை வழங்கியதற்காக தயாரிப்பாளர் ஜி வி பிரகாஷ்குமாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றார். இயக்குநர் சுதா கொங்கரா பேசும் பேசும்போது, ஜி வி பிரகாஷ்குமார் எனக்கு இருபது ஆண்டுகளாக தெரியும். அன்றிருந்து இப்போது வரை ஏதாவது புதிதாக சாதிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டே இருப்பார். சினிமா மீது அவருக்கு இருக்கும் ஆர்வத்தை போல வேறு யாரிடமும் நான் பார்க்கவில்லை. அவர் சொன்னது மட்டும் இல்லாமல் செய்து காட்டியிருக்கிறார். இசையமைப்பாளராகவும் நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் சினிமா தொடர்ந்து பணியாற்றி கொண்டே இருக்கிறார். அவருடைய தயாரிப்பு நிறுவனம் என்னுடைய சொந்த தயாரிப்பு நிறுவனம் போன்றது. அவர் வாழ்த்துகிறேன் என்று வாழ்த்து தெரிவித்தார். இயக்குநர் கமல் பிரகாஷ் பேசும்போது, இந்த நாளுக்காக நான் எத்தனை நாள் கடுமையாக உழைத்திருக்கிறேன், கனவு கண்டிருக்கிறேன் என்பதை விட இந்த படத்திற்கான எங்களுடைய உழைப்பு நிச்சயமாக திரையில் பேசுவேன் நம்புகிறேன். நான் மிக குறைந்த பட்ஜெட்டில் குறும்படங்களை இயக்குபவன். ஆனால் நமக்கு ஒரு ஐடியா தோன்றும், அந்த ஐடியாவுக்கு பட்ஜெட் கிடையாது. ஜீவ பிரகாஷ் சாரிடம் தொடர்ந்து ஆறு ஆண்டுகள் பயணித்திருக்கிறேன். அந்த பயணத்தில் ஒரு நாள் இப்படத்தை பற்றி ஐடியாவை அவரிடம் சொன்னேன். ரெண்டு லட்சம் ரூபாயில் குறும்படம் இயக்கும் என்னை நம்பி கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் முதலீடு செய்து கிங்ஸ்டன் திரைப்படத்தை உருவாக்கி உருவாக்கி இருக்கிறார் ஜி வி பிரகாஷ் அவர்கள். நடிகை திவ்யா பாரதி பேசும்போது இந்த முன்னோட்ட வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றி. பேச்சுலர் திரைப்படத்திற்கு பிறகு மூன்று ஆண்டுகள் கழித்து ஊடகத்தினரை சந்திக்கிறேன். அதனால் மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். கிங்ஸ்டன் படத்தின் கதையை இயக்குனர் கமல் பிரகாஷ் சொல்லும் போது எந்த மாதிரியான தோற்றத்தில் கதாபாத்திரமாக திரையில் தோன்ற வேண்டும் என்பதற்கான முன்மாதிரி வீடியோ ஒன்றினை காண்பித்தார். அதை பார்த்தவுடன் இந்த படத்தில் நிச்சயம் நடிக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். பேச்சுலர் படத்துக்கு பிறகு ஜி பிரகாஷ் குமாருடன் இரண்டாவது முறையாக இணைந்து நடித்திருக்கிறேன். உங்களுக்கு இந்த படம் நிச்சயம் பிடிக்கும் என்றார். இயக்குனர் கமல் பிரகாஷ் மிகவும் அமைதியானவர், பொறுமையானவர், நிதானமான. படப்பிடிப்பு தளத்தில் அவர் யாரிடமும் அதிர்ந்து பேசி நான் பார்த்ததில்லை. அவ்வளவு சிறப்பாக அந்த படத்தை இயக்கியிருக்கிறார் என்றார். இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து பேசும்போது இப்படத்தை இயக்குனர் கமல் பிரகாஷ் என் நண்பர். அவரை கடந்த ஆறு ஆண்டுகளாக ஜி பிரகாஷ் குமார் ஆதரவு வழங்கி வருகிறார். அதற்காக ஜி பிரகாஷ் பிரகாஷ் குமாருக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இயக்குனர் ப ரஞ்சித் பேசும்போது இந்த படத்தின் பணிகள் தொடங்கிய தருணத்திலிருந்து ஜி பிரகாஷ்குமார் இப்படத்தை பற்றி எப்போதும் உற்சாகமாக பேசிக்கொண்டே இருப்பார். ஆனால் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். ஒரு முதல் பட இயக்குனருக்கு பட்ஜெட்டை பற்றி கவலைப்படாமல் அவருக்கு வாய்ப்பு அளித்த ஜி பிரகாஷ்குமாருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கலைஞன் மீது வைக்கும் நம்பிக்கை மிக முக்கியமானது. புது கான்செப்ட் மீது நம்பிக்கை வைப்பது, அதிலும் குறிப்பாக விஎஃப்எக்ஸ் குழுவை நம்பி ஒரு படம் எடுப்பது சவாலானது. இது தொடர்பாக ஜி பிரகாஷ்குமாரிடம் ஒரு முறை விஎஃப்எக்ஸ் பட்ஜெட் என்ன என்று கேட்டிருக்கிறேன். ஆனால் அவர்கள் சொன்ன பட்ஜெட்டை விட படத்தின் தரம் உயர்வாக இருக்கிறது என்று பேசினார். இயக்குனர் வெற்றிமாறன் பேசும்போது ஜி வி பிரகாஷ்குமார் சோர்வே இல்லாமல் எப்போதும் உற்சாகமாக பணியாற்றி கொண்டே இருப்பார். இதுதான் அவர் சிறப்பான அடையாளம். எந்த இயக்குனர் எந்த தருணத்தில் அவரை சந்திக்க வேண்டும் என்று அவரை தொடர்பு கொண்டாலும் உடனடியாக தொடர்பு கொண்டு சரியான பதிலை சொல்வார். அவர் பணி செய்வதற்கு ஒருபோதும் மறுப்பு சொன்னதே இல்லை. இது அவருடைய தனித்திறமை என்று சொல்லலாம். பத்தாண்டு கால இசையமைப்பாளராக பணியாற்றிய பிறகு அவர் நடிக்க வேண்டும் என்று விரும்பினார். அப்போது நான் இசைப்பணி நன்றாக தானே சென்று கொண்டிருக்கிறது, எதற்கு திடீர்னு நடிப்பு என்று கேட்டேன். ஒரே அறையில் இருந்து பணியாற்றியது சோர்வை தருகிறது, நான் வெளியில் வந்து பணி செய்ய விரும்புகிறேன் என்றார். உண்மையிலே இந்த படத்தை மிக சிறப்பாக எடுத்திருக்கிறார் தயாரிப்பாளர், இசைப்பாளர், நடிகர் ஜி பிரகாஷ்குமார் பேசுகையில், இயக்குனர் வெற்றிமாறன் நம்முடைய வீட்டில் இருக்க அம்மா போன்றவர். அம்மா எப்போதும் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக எச்சரிக்கை செய்து கொண்டிருப்பார்கள். அதன் பிறகு அவர்கள் தான் வழிகாட்டுவார்கள். நான் நடிக்கிறேன் என்று சொன்னவுடன் முதலில் மறுப்பு தெரிவித்தாலும் அதன் பிறகு நடிப்பு பயிற்சிக்காக என்னை அனுப்பி வைத்ததும் வெற்றிமாறன் தான். பதினெட்டு வருடங்களாக அவரும் நானும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தெரிய அசுரன் என இரண்டு படங்கள் தானு சார் தயாரிப்பில் பணியாற்றிருக்கிறேன். இரண்டுமே வெற்றி. அதனால் அவர் எனக்கு ராசியான தயாரிப்பாளர். தற்போது வா வாடிவாசல் படத்திலும் இணைந்திருக்கிறோம். இயக்குனர் சுதா கொங்கரா அவர்களும் எனக்கு இருபது ஆண்டுகள் நண்பர் தான். அவர் மணிரத்னம் உதவியாளர் இருந்தபோது நான் ஏ ஆர் ரஹ்மான் உதவியாளராக இருந்தேன். அவர்களுக்கு மேடை பயம் இருக்கிறது. எப்போதும் மேடைக்கு வருவதை தவிர்ப்பார். எனக்காக இந்த விழாவில் கலந்து கொண்டார். ப ரஞ்சித்துடன் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் பயணித்தும் கொண்டிருக்கிறேன். அவருடைய தயாரிப்பில் உருவாகும் ஒரு படத்தில் நடித்திருக்கிறேன். இது ஒரு பெரிய கனவுதான். ஹாலிவுட்டில் வெளியாகும் ஹாரி பாட்டர் போன்ற படங்களை பார்க்கிறோம். இதுபோல் ஏன் நம்மால் உருவாக்க முடியாது என்று தயாரிப்பு இந்த படத்தை தயாரிக்க நான் இறங்கினேன். மேலும் இந்த படத்திற்காக ஒத்துழைப்பு வழங்கிய ஜி ஸ்டுடியோஸ் விஎஃப்எக்ஸ் team Dhilip Subbarayan, Nirav Shah, Gokul Benoy, S S Murthy, San Lokesh, Poornima, பாடலாசிரியர்கள், நடன இயக்குநர்கள் கோபி பிரசன்னா சிங், சினிமா சரிகம அழகம் பெருமாள், சேத்தன் குமரவேல், சபுமோன் ஆண்டனி, அருண் ராஜேஷ், திவ்யபாரதி, யுவராஜ், தீவிக் வெங்கட் ஆறுமுகம், தினேஷ் குணா, கமால் பிரகாஷ் பிரகாஷ் உள்ளிட்ட ஏராளமானவருக்கு என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பேசினார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.